Exnora சார்பாக இனி ஒரு விதி செய்வோம் குழுவினரை செந்தில் அவர் மிஸ்டர் ரவி அவர்களையும் மற்ற குழு உறுப்பினர்களையும் இணைந்து செய்ததற்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி.
ம்.
தொடர்ந்து நம்முடைய செயல்பாடுகள் தொடரும், வளரும், மரம் போல் வளரும், ஆள் போல் வளரும், அருகு போல் வளரும், ஆழம் போல் வளரும், அது மாதிரி மரங்களை வளர்ப்போம், மழை பெறுவோம். நன்றி, வணக்கம்.
மனித நேயத்தையும் காப்போம்.
மனித நேயத்தையும் காப்போம்.
நன்றி சார்.
குறிப்பா ஒரே ஒரு வார்த்தை தான், முன்னூத்தம்பது வார்த்தை நெ- நெருங்குறாங்க. ஒரு ஒரு வாரமும் மரங்களுக்காக சாலையோரங்கள்ல பயணிக்கும் இந்த குழு, அஹ் இது ஆகச்சிறந்த குழு. அவங்களுடைய ஆமா, இது ஒரு வாரம் ரெண்டு வாரம் இல்லைங்க, முன்னூத்தம்பதாவது வாரம்.
தெளிவாக சொல்லுங்க சார், இந்த முந்நூற்றி ஐம்பதாவது வாரம்.
நீங்களே யோசிச்சு பாருங்க, முன்னூத்தம்பது வாரம்னா எத்தனை ஆண்டு? ஆமா, ஏழு வருஷம், ஏழு எட்டு வருஷமா இந்த தொடர் களப்பயணம். இதுல மரங்கள் வளர்ந்த மாதிரி அவங்களும் வளர்ந்து நிக்கிறாங்க இன்னைக்கு. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வாழ்க.
நன்றி நன்றி சார். எங்களை வாழ்த்திய ஐயா அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி. இனி ஒரு விதி செய்வோம் அமைப்பில் இருக்கிற ஒட்டுமொத்த நண்பர்கள் சார்பாக அவர்களுக்கு வாழ்த்துக்களை. Exnora நிறுவனம் மென்மேலும் சிறப்பாக வளரணும். அவங்க வந்து அன்னை திரேசா மாதிரி ஒரு அன்னையாக இருந்துக்கிட்டு அனைவருக்கும் உதவி செஞ்சு மரக்கன்றுகள் கொடுத்து உதவி செய்யணும். அவங்கள வாழணும். வாழ்க வளமுடன்.